குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய செப்டம்பர் மாதம் மீனராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் மீன ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் மீன ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்குள்ளேயே ராகு பகவான், ராசிக்குள்ளே ராகு இருந்து படாத பாடுபடுத்திட்டு இருக்குது. யாரையெல்லாம் நம்பினீங்களோ அவங்கெல்லாம் அப்படியே நம்ம நம்பிக்கைக்கு எதிர்ப்பாக நடக்கிறாங்க. யார் மேலெல்லாம் பாசம் வச்சிங்களோ அவங்கெல்லாம் நம்ம பாசத்துக்கு ஒரு வேல்யூவான நபர் இல்லை அப்படிங்கிறத புரிய வச்சுக்கிட்டே இருக்காங்க. தொழிலில் வேலையில் தினம் தினமும் பார்த்து பேசி பழகக்கூடிய நம் நண்பர்கள்கிட்ட, பொதுஜன மத்தியில் எல்லா இடத்துலையும் பலவிதமான படிப்பினைகளை நம்மளுக்கு அந்த ராகு கொடுத்துட்டு தான் இருக்குது. நிறைய சங்கடங்கள், சலிப்புகள், ஸ்ட்ரகிள்ஸு, மனசு அப்படிங்கிறது ஒரு நிலை படாமல் இதை செய்யலாமா அதை செய்யலாமா அப்படியா இப்படியா அது இதுன்னு போட்டு குழப்பிட்டு நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குதோ, யாராவது ஏதாவது பண்ணிட்டாங்களோ, நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் எதுவுமே தெரியாமல் பயங்கரமான மனக்குழப்பத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு எல்லாமே பலவிதமான இன்னல்கள், பிரச்சனைகள், உடல் ரீதியாக மன ரீதியாக வெறுப்பு, கோபம், இப்படி எல்லாம் கலந்து ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான் மீனத்துக்கு நான் சொல்லுவேன். கூடவே அந்த அன்பு, பாசம், ஏக்கம், சந்தோஷம், நிம்மதி, இந்த மாதிரியான வார்த்தைகளை கேட்குறதுக்கே ரொம்ப நாள் ஆயிடுச்சோ அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் மீனம் இருந்துகிட்டு இருக்குது. அதையும் கடந்து வந்துட்டு தான் இருக்கிறீங்க. இதுலேருந்து ஃபுல்லாக நிவர்த்தி உங்களுக்கு கிடைக்க போது ரொம்ப காலமெல்லாம் கிடையாது. இன்னொரு எட்டு மாதத்திற்குள்ளே நீங்கள் ரொம்ப ரிலாக்ஸ்டாக ரிலீஃபாக போகிறீங்க. என்னடா சார் இப்படி சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, அடுத்தது பார்த்துட்டா ஜென்மச்சனியாக மாறுது அதுவும். ஸோ நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது. ஆனால் ஜென்மச்சனி உங்களை பெருசாக பாதிக்காது. ஏன்னா லாபாதிபதி தான் வர்றாரு இல்லையா, அதனால் பாதிக்காது. இப்போது ராசிக்குள்ளே ராகு, ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான். இந்த ராசியில் ராகு இருக்கக்கூடிய விஷயங்களை அனைத்தையுமே சமாளிக்கிற வல்லமையை அந்த குரு கொடுத்துட்ருக்கார். ஸோ அது நல்ல விஷயம். ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கக்கூடியது. ராசிக்கு நான்காம் இடத்துல செவ்வாய் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல புதன் பகவானுங்க. ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரியன் ஆட்சி பலம் அடைகிறாரு. ராசிக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரனும் கேதுவும். இங்கே சுக்கிரன் நீசமாகுது.
சுக்கிரன் நீசமாகி கேது கூட இணையக்கூடிய ஒரு சூழ்நிலை. மூணு எட்டுக்கு அதிபதி ஏழாம் இடத்துல நீசமாகிறது நன்மை அப்படின்னாலும் ஏழாம் இடத்துல சுக்கிரனும் கேதுவும் இருப்பது கொஞ்சம் தொந்தரவுகளை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அடுத்ததாக ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் ஏழரை சனியில் முதல் பகுதியில் இருக்கீங்க. விரயஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்காருங்க. எதை தொட்டாலும் செலவு, எதை தொட்டாலும் விரயம், எதுவுமே நம்மளுக்கு சாதகமாக நடக்கலை, எதுவுமே நம்மளுக்கு சப்போர்ட்டிவாக இல்லை அப்படின்ற மாதிரியான பலவிதமான குழப்பங்கள் அந்த சனி கொடுத்துட்டு தான் இருக்குது இல்லையா? ஸோ அதற்கெல்லாமே தீர்வு இந்த மாதம் கிடைக்குமானா ஒவ்வொரு கிரகங்களுடைய பயிற்சியினால் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதம் இதுதான் கிரகநிலை. இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்திற்கு புதன் பயிற்சி ஆகிறார். உங்கள் ராசிக்கு நாலு ஏழுக்கு அதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்க வரைக்கும் ஓகே, சுபம், குட். ஆனால் ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் அந்த புதன் பகவான். இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அந்த புதன் பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல தான் இருக்க போகிறார். ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பயிற்சி ஆகிறாரு. ஏழாம் இடத்துல உங்களுடைய நாலு ஏழுக்கு அதிபதியான புதன் பகவான் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் ஆகிய மூன்று பலத்தையுமே பெறார். இது ஒரு அற்புதமான விஷயங்க. இந்த ராசிக்கு பாதகாதிபதியாக புதன் இருந்தாலும் நாலு குடையோரும் அவரே, அவர் பலம் பெறக்கூடிய அமைப்பு. கேதுவனுடைய பாதிப்பை முழுமையாக நீக்கும் வல்லமை புதனிடம் உண்டு. அந்த கேதுவனுடைய பாதிப்பை முழுமையாக குறைக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலையும் புதன் வந்தாச்சு. இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே கேதுவனுடைய ஆட்டம் செல்லாது. ஒரு ரிலாக்ஸ்டாக இருக்கலாம். அடுத்ததாக சூரியன். சூரியன் என்ன செய்கிறாருன்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி. நோய் எதிர்ப்பு, கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்கு எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகம் தான் சூரியன். ஆனால் உங்களுக்கு கொடுக்க மாட்டார். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அவர் நட்பு கிரகம், ராசிநாதனுக்கு நட்பு கிரகம் அப்படிங்கிறதுனால பெரிய பாதிப்புகளை அவர் கொடுக்க மாட்டார். ஆறாம் இடத்துல எத்தனையோ நல்ல விஷயங்கள் இருக்குது, அத்தனையும் உங்களுக்கு அள்ளித்தரக்கூடிய ஒரு அமைப்பு. முதல் பதினாறு நாட்களுக்கு அந்த சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல தான் இருக்காருங்க. ஸோ நல்ல விஷயம்தான். ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. ஏழாம் இடத்துல ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்தினுடைய பார்வையிலையும் கேது கூட இணையக்கூடிய சூரியன் என்னென்னவெல்லாம் செய்ய போகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அடுத்த ரொம்ப முக்கியமான கிரகம் சுக்கிர பகவானுங்க. சுக்கிரன் மூணு எட்டுக்கு அதிபதி ஏழாம் இடத்துல நீசம் பெற்று கேதுவோடு இணைகிறார். ஸோ இது நல்ல விஷயமா அப்படின்னு கேட்டால் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கொஞ்சம் தீமைகளையும் நான் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கொஞ்சம் நன்மைகளையும் கொடுக்குது. என்ன ஏதுங்கிறது இல்லை, ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஆனால் பத் பதினெட்டாம் தேதி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி அந்த சுக்கிர பகவான் ராசிக்கு ஏழாம் இடமான கன்னி ராசியிலிருந்து எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கு துலா ராசிக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறாரு. ஆனால் அஷ்டமஸ்தானத்தில் அந்த சுக்கிர பகவான் ஆட்சி உச்சம் சாரி ஆட்சி பலம் மட்டும் பெறுகிறாரு பெறுறாரு. உச்சம்னா மீனத்தில் உங்கள் ராசிக்குள்ளே தான் சுக்கிரன் உச்சமாவார். இப்போ ஆட்சி பலம் மட்டும் சுக்கிரன் பெறக்கூடிய ஒரு காலகட்டம். சுக்கிரன் என்ன செய்கிறார் அப்படின்னா ஆட்சி பலம் பெற்றதுனால சில நன்மைகளும் உண்டு. என்னங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஓகே, ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இப்போது ஒவ்வொரு கிரகமாக நம்ம பார்த்துட்டு வரலாம். முதல் புதன். புதன் உங்கள் ராசிக்கு நாலு ஏழுக்கு அதிபதிங்க. முதல் நான்கு நாட்களுக்கு ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கார். படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகளெல்லாம் தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு. உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய திறமையை வெளிப்படுத்துக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது இந்த காலகட்டம். ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காகட்டும், கூடவே நீங்கள் சூது இதெல்லாம் போடுறீங்கன்னா, பெட்டிங்கெல்லாம் போடுறீங்க அந்த மாதிரினா அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கொஞ்சம் லாபம் வர்றதுக்காகட்டும் உண்டு. அதே போல் காதல் மலரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே நல்ல அந்யோன்யம் உண்டாகும். ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு நல்ல புரிதல் உண்டாகும். நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க அப்படிங்கிறத அவங்க கேட்காமையே புரிஞ்சுக்குவாங்க. அதே போல் அவங்க என்ன சொல்ல வர்றாங்கிறத நீங்களும் கேட்காமையே புரிஞ்சுக்குவீங்க. அவ்வளோ ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. மனசு என்ன நினைக்குதோ அதை கை செய்யும், அந்த செயலை நீங்கள் செய்துடுவீங்க அப்படிங்கிறத சொல்லுது. அவ்வளவுக்கு அவ்வளவு மனசு ரொம்ப தெளிவாக இருக்கும். நாலு நாட்களுக்கு உங்களுக்கு தேவையான மிக முக்கியமான விஷயங்களை செய்கிறதுக்குண்டான காலகட்டம் அது. தயவு செஞ்சு அந்த நாலு நாளை நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. அதற்கு உங்களுடைய நண்பர்களும் உங்களுடைய உறவுகளும் பக்கபலமாக இருப்பார்கள். உங்களுடைய ஆசைகளை எண்ணங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அதை நம்ம ஸ்ட்ராங்காக நம்ம பார்த்துக்கிட வேண்டியது இருக்கும். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா அந்த நாலாம் இடத்ததிபதி ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அந்த புதன் பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல தான் இருக்கார். இது என்ன சொல்ல வருது அப்படின்னா, வண்டி வாகனம் வீடு சொத்து சுகம் சம்பந்தமான விஷயங்களில் எந்த விதமான புது மாற்றங்களும் இந்த நாட்கள் எடுக்கக்கூடாது. நாலாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட பத்தொன்பது நாட்கள் எந்த விதமான புது மாற்றங்களையும் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறது சொல்லிடுது. உறவுகளுக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நான் பெருசாக நீ பெருசாக, நான் சொல்கிறது நீ கேளு, நீ சொல்கிறத நான் கேளு அப்படின்ற மாதிரியான சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும். சில நேரங்களில் வீடு சம்மந்தமான விஷயங்களை சகோதரத்தின் மூலமாக வீடு பாகப்பிரிவினை சம்மந்தமான விஷயங்கள் பேச்சுவார்த்தைகளை கூட வர்றதாகட்டும், இல்லை அது சம்மந்தமான விஷயங்களை ஏகப்பட்ட டென்ஷன் ப்ரெஷர் உருவாகிறதாகட்டும், இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் வர்றதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்கும். மூன்றாவதாக அந்த ஆறாம் இடத்துல நான்காம் அதிபதி இருக்கிறது அப்படிங்கிறது வந்து உடல் ரீதியாக கொஞ்சம் தொந்தரவுகளை ஏற்படுத்துங்க. உடம்புல கொஞ்சம் சோர்வையும் களைப்பையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பை சொல்லுது. எந்த ஒரு விஷயத்தையுமே ஸ்ட்ராங்காக முடிவெடுக்க முடியாத ஒரு அமைப்புகளை சொல்லுது. ஏன்னா நம்ம கொஞ்சம் குழப்பத்திலே இருப்போம். இந்த விஷயங்களை செஞ்சால் இந்த மாதிரி எதிர்ப்புகள் வந்துடுமோ, அந்த விஷயங்களை செஞ்சால் அந்த மாதிரி எதிர்ப்புகள் வந்துடுமோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் குழப்பத்திலே இருந்துகிட்டு இருப்போம். அதை சரி பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சூழல் வருங்காலத்தில் வருது. ஆனால் முன்னாடியே இந்த குழப்பங்கள் இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளை சொல்லுது. அதே போல் வாகனத்தில் அதிக வேகத்தை காட்டக்கூடாது. ரொம்ப வேகமாக போக வர பிடிக்க இருந்துட்டு இருக்கிறதுனால வாகனத்தில் சில நேரங்களில் சின்ன சின்ன விபத்துகள், உடம்பில் ஏதேனும் காயங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ அந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. ஏழாம் அதிபதி ஆறலை. இது என்ன செய்ய வருது அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேற்றுமைகளை ஏற்படுத்தும். முதல் நான்கு நாட்களுக்கு நல்ல அந்யோன்யம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் அதற்கு பின்பு வரக்கூடிய இருபது நாட்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத கருத்து வேற்றுமைகள் வரும். எது சரி எது தப்பு, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஸோ உங்களுடைய கருத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டாக அவங்க செயல்படுவாங்க. இதுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு புரிதல் இருந்ததோ அதே அளவுக்கு இங்கே ஆப்போசிட்டாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்லுது. இதை மனசுக்குள்ளே நினச்சிட்டா மட்டும் பத்தாதுங்க, வெளியில் வெளிக்காட்டி நான் உனக்கு எதிராக தான் இருக்கேன், நான் உனக்கு உன்னோட கருத்துக்கு நான் எதிராக செயல்படுறதுங்களை வெளிக்காட்டக்கூடிய ஒரு அமைப்பாகவும் பார்க்கப்படுது. அப்படிங்கிறதுனால தான் அந்த நாலாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் கணவன் மனைவி உறவுக்குள்ளே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏழாம் ஏன்னா ஏழாம் இடத்துலையுமே கேது பகவான் இருக்கார் இல்லையா? ஸோ இது எல்லாமே சேர்த்து என்ன பண்ணுதுன்னா சில நேரங்களில் இந்த கேதுனுடைய தசாபுத்தியோ புதனுடைய தசாபுத்தியோ சூரியனுடைய தசாபுத்தியோ உங்களுக்கு நடந்துட்டு இருந்ததுன்னா சில நேரங்களில் பிரிவினைகளை ஏற்படுத்திடுது. கணவன் மனைவி பிரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு சூழல்களையே கொடுத்துருது. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய காலகட்டம். அதே போல் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸும் அப்படி தான், அவங்களுக்குள்ளேயும் கொஞ்சம் மனக்கசப்புகள் கருத்து வேறுபாடுகள் வரும். பொது ஜன மத்தியில் உங்களுக்கு உண்டான அங்கீகாரம், உங்களுக்கு உண்டான பெயர், உங்களுக்கு உண்டான அந்தஸ்து கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும். அதன் பின்பு புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஏழாம் இடத்துல புதன் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் ஆகிய பலங்களை அடைகிறார். அப்போது கேதுவனுடைய தாக்கம் முழுமையாக அங்கே குறைஞ்சு போயிடுது. பாசிட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடறாரு அந்த கேது. அப்போ இங்கே என்ன செய்யுது அப்படின்னா பொருளாதார ரீதியாக இருந்து வந்த சுணக்கத்தை ரெடி பண்ணுறாரு. வீடு வண்டி வாகனம் சம்மந்தமான விஷயங்களில் முடிவு எடுக்க வேணாம்னு சொன்னேன் இல்லையா, இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும். இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே அது உங்களுக்கு சாதகமாக மாறுது. ஆட்டோமேட்டிக்காக இப்போ நீங்கள் தாராளமாக நீங்கள் அந்த விஷயங்களை செய்யலாம். ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா தாயாரினுடைய உடல்நிலையை சற்று நல்லபடியாக மாறுவதற்குண்டான ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. ஸோ அதெல்லாமே குட் அண்ட் வெல் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம். கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் நீங்கும். ஆனால் இங்கே ஒரு குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணை தான் ரொம்ப ஸ்ட்ராங்கர் ஆகிறாங்க, நீங்கள் கிடையாது. அப்போது அவங்க அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க போகிறாங்க. இப்போ நீங்கள் இறங்கி போனால் அவங்க ஏற்றுக்கிடுவாங்க. ஏன்னா உங்களுடைய பார்வையில் தான் உங்களோட வாழ்க்கை துணை இருக்குது. இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே குருவின் பார்வையில் புதன் இருக்கிறார் அப்படிங்கிற அமைப்பு. ஆனால் அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க நம்மளுடைய அனுதாபங்களை நம்ம தான் ஏற்படுத்திக்கிறணும், நம்ம தான் கொஞ்சம் இறங்கி போகணும் அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ அதை கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க. ஏன்னா ராசிக்குள்ளே ராகு இருந்துட்டு இறங்கி போகிறத ஏற்றுக்க விடாது. நான் அப்படித்தான் ஆக்கும், இப்படித்தான் ஆக்கும், அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு கொஞ்சம் பிடிவாதம் காட்டும். ஸோ அந்த இடத்துலேருந்து நம்ம நம்மளுடைய பிடிவாதத்தை தளர்த்திக்கிறது நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக சூரிய பகவான் என்ன செய்கிறார் அப்படின்னு பார்ப்போம். வேலை இல்லாதவங்களுக்கு வேலையை ஏற்படுத்தி கொடுப்பார். வேலை கிடைக்க போதுங்க, சரிங்களா? எல்லா மீனத்திற்கும் வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரப்போது, வேலை கிடைக்க போது. எதிர்ப்புகள் எப்படிப்பட்ட எதிர்ப்புகள் இருந்தாலும் எதிர்ப்புகளை ஜெயிக்க முடியும். உடல் ரீதியாக தொந்தரவுகள் படிப்படியாக குறையிறதை காட்டுது. ஆனால் உடம்பு சூடாகும் அளவிற்கு உணவு எடுத்துக்கூடாது. ரொம்ப ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. சில நேரங்களில் முதல் பதினாறு நாட்களுக்குள்ள மீனராசிக்கு காய்ச்சல், தலைவலி, ஒற்றை தலைவலியெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில நபர்களுக்கு முதுகு வலிகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதுதான் அந்த சூரியன் செய்யக்கூடிய வேலை. ஆனால் எதிர்ப்புகளை ரொம்ப ஈஸியாக ஜெயிச்சிடலாம். ஸோ அது நல்ல விஷயமா இருக்கும். ஆனால் எதிர்ப்புகள் எப்படி வருவாங்க தெரியுங்களா? மேலதிகாரிகள் உங்களை விட எல்லா விதத்துலேயும் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய நபர்களை தான் நம்மளுக்கு எதிரிகளாக வருவாங்க. ஆனால் சமாளிச்சிருவோம், ஜெயிச்சிருவோம், பயப்பட வேண்டாம். ஓகே. ஆனால் பதினாறாம் தேதிக்கு மேலே அந்த சூரியன் என்ன பண்ணுறாருன்னா ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வர்றாரு. அந்த ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய ஈகோவை இன்னுமே அதிகப்படுத்துவார். ஸோ மறுபடியும் சொல்கிறேன், வாழ்க்கை துணை இறங்கி போகாது, நீங்கள் தான் இறங்கி போகணும் அப்படிங்கிற விஷயத்த தெளிவாக புரிஞ்சுக்குவாங்க. ஸோ இதுதான் உங்களுக்கு நல்லதுமே. அடுத்ததாக சுக்கிரன் என்ன செய்கிறாருன்னு பார்ப்போம். ஏழாம் இடத்துல சுக்கிரன் நீசம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, கூடவே கேது. அப்போ நம்மளுடைய பார்வைக்கு அவங்க இதுக்கு முன்னாடி எப்படி தெரிஞ்சிருப்பாங்கன்னா, அவங்க குவாலிட்டி இல்லாத ஒரு துணை அப்படிங்கிறத நம்ம நினச்சிருப்போம். இப்படி இருக்காங்களே, நம்மளுக்கு சுத்தமும் செட் ஆகாதோ அப்படின்னு நினச்சிருப்போம். ஆனால் அதை அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன் அப்படிங்கிறத அவங்க ப்ரூவ் பண்ணிவிடுவாங்க. பின்னாருக்கில் அந்த மாத இறுதியில் அது நடந்தே தீரும், அதில் மாற்றம் இல்லை. ஸோ அப்போ நம்ம கொஞ்சம் கில்ட்டியாக ஃபீல் பண்ணுவோம். நம்ம எதுக்குன்னா ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி இந்த பதிவெல்லாம் போகிறது முன்னாடியே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்குவோங்க அப்படிங்கிறதுக்காக தான். அப்போ அந்த சுக்கிரன் பதினெட்டாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் நீசமாக இருக்கிறாரு. சகோதரத்துக்கு வந்து உடல்நல தொந்தரவுகளை கொடுக்கும், புது முயற்சிகள் எதுவும் எடுக்கக்கூடாது. அதே போல் வந்து கணவன் மனைவி உடல் உறவு சம்மந்தமான விஷயங்கள்லையுமே கொஞ்சம் சுணக்கம் ஏற்படக்குண்டான ஒரு வாய்ப்புகளை சொல்லுது. ஸோ இது எல்லாமே இருக்குது. ஆனால் பதினெட்டாம் தேதிக்கு மேலே அந்த சுக்கிர பகவான் ஆட்சி பலம் அடைகிறாருங்க. எல்ஐசி இன்சூரன்ஸு வெளியில் கொடுத்த பணம் வராமல் இருக்கிறது, கிராஜுவிட்டி பிஎஃப் அமௌண்ட்டு வெளியில் வராமல் இருக்கிறது, அதே போல் ஷேர் மார்க்கெட்டில் போட்ட அமௌண்ட்டில் வந்து ஒரு நல்ல ப்ராஃபிட் இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி எந்த விதமான அமைப்புகளாக இருந்தாலும் சரி வெளியில் கொடுத்த பணம் கைக்கு வரல அப்படின்ற மாதிரியான எல்லா அமைப்புகளுக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்க போகுது இந்த காலகட்டம். கண்டிப்பாக வெளியில் கொடுத்த பணத்தை வசூல் பண்ணிடுவீங்க. ஸோ அது சுக்கிரனுடைய அமைப்பு. ஆனால் புதியதாக எந்த விதமாக மாற்றமும் இந்த மாதம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக இருங்க. ஏன்னா மூணு கூடிய நீசமாகிறார், அதுக்கப்புறம் எட்டாம் இடத்துக்கு போகிறார். புது மாற்றங்களை செய்யவே கூடாது அப்படிங்கிறத காங்கிரட்டாக மைண்டில் உட்காந்து வச்சுக்கோங்க. சரியா? பெண்களிடம் இந்த மாதம் முழுக்க கவனமாக வேணும். அத்தை, மனைவி, அக்கா, அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், கூட வேலை செய்யக்கூடிய பெண்கள், இப்படின்னு பெண்கள் யார் இருந்தாலும் சரி அவங்கள்ட்ட எல்லாத்துக்கிட்டையுமே கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா அதனால் அதிகப்படியான மன அழுத்தங்களும் சில நேரங்களில் மன ரீதியான பாதிப்புகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனம் வேணும் அப்படிங்கிறது சொல்லுது. ஓகே, இப்போ நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் பார்த்துட்டோம். சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது இல்லையா? நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி ஆலயங்களுக்கு சென்று தட்சிணாமூர்த்திக்கு ரெண்டு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும். மேலும் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.